ஒரு பக்கம் தீபா கோச்சிக்கிட்டு இதுக்கு மேலே வந்துட்டு நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் ரூம்குள்ளே கதவு தப்பா போட்டுக்கிறாங்க. போயிட்டு இந்து எல்லாம் அவங்க அப்பா எல்லாரும் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, திறக்கவே மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்து கரெக்டாக நம்ம கர்ணா போயிட்டு உடச்சி திறந்துடுறாரு. பார்த்தா தீபா இது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக பிடிச்சி இழுத்து இது பண்ணி அப்புறமா அவங்கள எழுப்பி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பா அழுதுகிட்டே வெளியே வந்து உட்காந்துறாரு. இந்து வந்து ஏன்க்கா இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணுறியோ, எங்களுக்கு உன்னை விட்டால் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, நீ தான் உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டேடி லவ் பண்ணனோட போயிட்டு இந்த இடத்துல வந்துட்டு உன் கல்யாணத்தை நடத்திக்கிட்டலன்னு சொல்ல, அக்கா நீயுமா என்னை புரிஞ்சுக்கலன்னு சொல்லி கேட்க, ஏன்டி இப்படி பண்ணுற, என்னை வாழதான் விடல, சாக இது விட்டுலக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, அக்கா ப்ளீஸ்க்கா நீ இந்த அளவுக்கு போகிற அளவுக்கு ஏன்க்கா இப்படி இது பண்ணுற, நீ இவ்வளோ தூரம் போராடுறியே, நீ இவ்வளோ தூரம் இது பண்ணியும் வந்துட்டு அந்த பணம்லாம் வேண்டாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை வந்துட்டு கார்த்தி இவர் சொல்கிறாரா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது வந்துட்டு அவர் அமைதியாகவே இருக்காரு. எனக்கு வேறு வழி தெரியல, எங்கள் அம்மா என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கினாங்க, இல்லைன்னா உங்கள் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு அவங்க அம்மாவை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்னு அவர் சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்து நீ இவ்வளோ தூரம் வந்துட்டு அவர் பேசுகிற இப்போ எப்படி பேசுகிறாரு பார்த்தியா, நீ அப்போ அவர் தான் வேணும்னு ஏன்க்கா நிற்கிற, உனக்கு எதுக்குக்கா இந்த தலையெழுத்து அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்க, ஏய் நீ வேற அமைதியாடி, தயவு செஞ்சு அமைதியாடி, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்து சொன்னதை கேட்டு கோவப்பட்டு தீபா வந்துட்டு அந்த ஸ்டேஜெல்லாம் நான் எப்பயோ தாண்டிட்டேன்டி, நாங்கள் ரெண்டு பேரும் எல்லையை மீறிட்டோம், இப்போ என் வயிற்றில் அவரோட குழந்தை வளருதுன்னு சொன்னோன்னா ஷாக் ஆயிடுறாங்க. இந்து ப்ளீஸ் இதை மட்டும் அம்மா அப்பா கிட்ட சொல்லாத, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து அவங்களோட சூழ்நிலையும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. சரின்னு நேராக வந்துட்டு பையனோட அம்மா கிட்ட போயிட்டு நீங்கள் தான் எப்படியாவது இது பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது, பணத்தை வச்சா தான் கல்யாணத்தை நடத்துவேன், இல்லைன்னா நடத்த விட மாட்டேன், உனக்கு ஒரு மாதம் டைமு, நீ அதுக்குள்ளே பணத்தை எடுத்துன்னு கொடுக்கணும், இல்லைன்னா உங்கள் அக்கா கழுத்தில் என் பையன் தாலி கட்ட மாட்டான் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இதில் வேற அவளை வேலைக்கு போய் சம்பாதிக்க வைக்கலான்னு பார்த்தாலும் இதில் வேற 9-8 பொய்யை வேற சொல்லி வச்சிருக்கா, ஃபுல்லாக அரியர் வச்சுட்டு இருக்கான்னு சொன்னா, என்னது அரியரா, ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு இந்து இன்னமும் ஷாக் ஆயிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இங்கே கர்ணாவுமே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காரு, அந்த பொண்ணு என்ன நம்பி தாண்டா வந்து பொய் சொன்னா, ஆனால் திவாகர் என்ன இப்படி பண்ணுவார்னு நினைக்கல, என்ன பண்ணுறது, ஏதோ அவங்க சொல்லிட்டாங்க, அதனால நானும் தாலி கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. அவருமே இங்கே டிவியில் இந்து சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு கரெக்டாக ஜெயந்தியோட தங்கச்சி பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் நேராக வந்துட்டு கிருபாகரன் வந்தோன்னா அவர்கிட்ட உங்களை நம்பி தானே இது பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அந்த கல்யாணம் வந்துட்டு வெறும் போலி தான், உனக்கு கொடுத்த வாக்கு வாக்கு தான், நீ இந்த வீட்டோட மருமகள் ஆகிட்ட நாங்கள் சொன்ன அப்பத்துலேருந்தே அது வெறும் டம்மி தான், அந்த பொண்ணை அடிச்சு துரத்திடுவோம், நீ கவலையப்படாத, நீ தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஜெயந்தி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது இவனுங்க அடுத்த இது தொலைக்கிறானுங்களேன்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி ஆனால் சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டு என்னடா இது இவ இப்படி பண்ணுறாளேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.